ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னால் தான் பண்ணுறீங்க, இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கனாலும் பண்ணுறதில்ல, அப்புறம் எப்படி நோட்டிஃபிகேஷன் வரும்? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கும்போதோ இல்லை ஏதாவது பெயிண்ட் பண்ணுறாங்க மொபைலை பார்த்து அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரிக்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நம்மளே வந்து சமையல் பண்ணும்போது ஒரு வீடியோ பார்த்து சமையல் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சார்ஜர் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து கூட இந்த மாதிரி வச்சு நம்ம மொபைல் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சார்ஜர் வச்சு நம்ம சார்ஜும் போட்டுக்கலாம், மொபைல் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம Freezer- வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் பாலாடையெல்லாம் வந்து வச்சுப்பேன். அது நம்ம அவசரத்துக்கு அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதை நம்மளால் எடுக்கவே முடியாது, நல்லா வந்து ஃப்ரீஸ் ஆகிருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எந்த பாத்திரம் வந்து வைக்கிறோமோ அந்த பாத்திரத்துக்கு அடியில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சதுக்கப்புறமா நம்ம Freezer- வைக்கும்போது அதை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஷாம்பூலாம் பார்த்தீங்கன்னா பாட்டிலில் வாங்குறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கெட்டில் வாங்குறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து அந்த மாதிரி தான் வாங்கி வைப்பேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம யூஸ் பண்ணும்போது எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியான அளவு வந்து தெரியாது. இந்த மாதிரி ஒரு பேக்கெட்னா ஒரு பேக்கெட் மட்டும் யூஸ் பண்ணி குளிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கெட்ஸாக வந்து வாங்கி வச்சுக்குவேன். இந்த மாதிரி பேக்கெட் வாங்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வேணுங்கிற ஷாம்பு வந்து எடுத்துகிட்டு திரும்பவும் நம்ம மீதி இருந்தால் அதை வைக்கும்போது அது ஒரு சில டைம் அப்படியே கீழே வந்து விழுந்துடும். அப்படி விழுந்தும்போது பார்த்திங்கன்னா அந்த ஷாம்புலாம் அப்படியே கீழே கொட்டிடும். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி துணிக்காய் போடுற கிளிப்பு வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த ஸ்டாண்டு மாதிரி வச்சுட்டு அதில் இந்த ஷாம்பு பேக்கெட் வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது அப்படியே வந்து நின்றுக்கும், கீழே விழுகவும் விழாது. எப்படி இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நான் என்ன தான் வந்து இட்லி சுட்டாலும் கல் மாதிரியே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு பொருள் வந்து சேர்த்து பாருங்கள். என்ன அப்படின்னா ஒரு ஸ்பூன் நான் மாவு வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாவில் நீங்கள் இட்லி வந்து சுட்டு பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் இட்லி துணியில் வந்து இட்லி ஒட்டாமல் வரும். இது கூட இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இட்லிக்கு வந்து அந்த தண்ணி ஊற்றி கொதிக்க வைப்போம் பார்த்தீங்களா, அதில் ஏதாவது சில்லற காயின் 1 ரூபா 2 ரூபா ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் வந்து ஸ்பூன் வந்து போட்டுக்குவேன். இந்த ஸ்பூன் வந்து போடுறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் நம்ம சமையல் வேலை பார்த்துக்கிட்டு வெளியில் வேறு ஏதாவது வேலை பண்ணும்போது இட்லி ஊற்றி வச்சதே வந்து மறந்துடுவோம். இந்த மாதிரி ஸ்பூன் போட்டு வைக்கும்போது நமக்கு நல்லா சவுண்டு வந்து கொடுக்கும். அந்த தண்ணி வந்து கொதிக்கும் போது சவுண்டு கொடுக்கும். அதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்காக அதில் ஸ்பூன் வந்து போட்டுக்குவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி சுட்டு முடிச்சாச்சு. இப்போது இது பிச்சு காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்து இருக்குது அப்படின்ட்டு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்கள் எவ்ரிடே லைஃபுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து உங்களை தேடி வரும். Thanks for வாட்சிங்.